மாநில அளவிலான செவிலிய மாணவர்களுக்கான போட்டிகள். ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை திருநெல்வேலி சர்தார் ராஜா செவிலியர் கல்லூரி பெற்றது. தமிழ்நாடு பயிற்சி பெற்ற செவிலியர் சங்கத்தின் அங்கமான தமிழ் மாநில செவிலிய மாணவர் சங்கத்தின் முப்பத்தி ஓராவது மாநில மாநாட்டின் நிறைவு விழா பதினாறாம் தேதி திண்டுக்கல்லில் உள்ள ஜிடிஎன் செவிலியர் கல்லூரியில் இனிதே நிறைவுற்றது. இவ்விழாவில் திரு டாக்டர் லயன் ரத்தினம் எம்ஜேஎஃப் தலைவர், ஜிடிஎன் கல்வி குழுமம் தலைமை விருந்தினராக பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி உரையாற்றினார். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில் இருந்து நூத்தி எழுபத்தி ஒரு செவிலியர் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் நாலாயிரத்தி நானூத்தி நான்கு மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். டாக்டர் ஆனி ராஜா பொருளாளர் வரவேற்புரையாற்றினார். டாக்டர் ஆர் சுதா மாநில ஆலோசகர் மாநாட்டு அறிக்கையை வாசித்தார். டாக்டர் டி ஆர் உதயகுமார் துணைத் தலைவர் தலைமையேற்றார். திருமதி வசந்தாமணி முதல்வர் ஜிடிஎன் செவிலியர் கல்லூரி நன்றியுரையாற்றினார். ஜிடிஎன் கல்வி குழும இயக்குநர் டாக்டர் துரை மற்றும் சங்கத்தின் அனைத்து செயற்குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் கலை மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் முதல் மூன்று பரிசுகளை பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு விருதும் சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை திருநெல்வேலி சர்தார் ராஜாஸ் செவிலியர் கல்லூரி பெற்றது. பெண்கள் மற்றும் ஆண்கள் பிரிவில் தனிநபர் சாம்பியன் பட்டத்தை தஞ்சாவூர் அவர் லேடி செவிலியர் கல்லூரி மாணவி கே சுபநிதி மற்றும் திருநெல்வேலி சர்தார் ராஜா செவிலியர் கல்லூரி மாணவர் பேபின் ஆகியோர் பெற்றனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
முனைவர் ஆனி கிரேஸ் கலைமதி அவர்களே, இன்னும் இந்த சங்கத்தினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய உதயகுமார் அவர்களே, அதை போல செயல் நான் அடிக்கடி எங்களுடைய கல்லூரியில பேசுகின்ற பொழுது, அதுவும் குறிப்பாக சுதந்திர தின நாட்கள் கூட பேசுகின்ற பொழுது, எங்களுடைய சிறை ஒரு ஐயாயிரம் பேர் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வார்கள் என்னிடம் சொல்லுகின்ற பொழுது, ஐந்து லட்சம் பேரை வைத்து நிகழ்ச்சியை நடத்திய நான் ஒரு
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.